டேய் டேய், உனக்கு நடந்த மாதிரி தான்டா இன்னைக்கு அதிகாலையில எனக்கும் ஜனாவுக்கும் நடந்துச்சுடா. இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம தான்டா காலன் சாமிய பார்க்க வந்தோம். ஆனா அங்க அவரையும் காணோம்டா. அங்க இருந்த ஒரு பாம்பு எங்களை துரத்த ஆரம்பிச்சிருச்சுடா.
என்னையா சொல்றீங்க? எனக்கு தெரிஞ்சு கனகதுர்கா சிலைக்கு சக்தி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் நமக்கு இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கையா.
அது என்னமோடா, அது என்னமோ இப்ப நமக்கு டைம் குறிச்சிட்டாங்க. இந்த கண்டத்துல இருந்து எப்படியாவது உயிர் தப்பிச்சிட்டோம்னாதான் நாம தப்பிச்சோம். அதுக்காக தாண்டா நாங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். டேய், நீயும் எங்கேயாவது ஓடி தப்பிச்சுக்கோ, தப்பிச்சுக்கோடா. உயிரோட இருந்தேன்னா அப்புறமா நாம சந்திப்போம். ஆ சரியா? இப்ப வை.
அண்ணே, அவன்கிட்ட என்னென்ன பேச்சு?
ஆ
அந்த பேப்பர்ல எழுதியிருக்கிற மாதிரி நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குண்ணே. வாங்கண்ணே, காலன் சாமி எங்க இருக்காருன்னு தேடி பார்ப்போம்.
சரி, எடு எடு, வண்டி எடு, வண்டி எடு.
அண்ணே,
டேய், என்னடா ஏன் இப்படி அலற?
அண்ணே, அங்க பாருங்க.
ஆ அதே பாம்பு எங்கேயும் வந்துருச்சுடா. டேய்
ஐயா ஐயா, என்னையா சொல்றீங்க?
டேய், எங்களை துரத்துற பாம்பு கார் பானட்ல மேல ஏறி படம் எடுத்து ஆடுதுடா.